வணக்கம் தமிழருவியின் அன்பு நேயர்களே. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிக்கும் உக்ரைனுடைய ஜனாதிபதிக்கும் இடையே நேற்றைய தினம் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக அந்த சந்திப்பினுடைய ஊடக சந்திப்பு ஒன்று நடந்திருக்கின்றது. அங்கே அஹ், ukraine நாட்டினுடைய ஜனாதிபதியை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி எவ்வாறு கையாண்டார் என்பது வெக்கி தலை குனியக்கூடிய ஒரு நிலைமையே எடுத்து காட்டியிருக்கின்றது. அதாவது இதிலிருந்து ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இன்னொருவன் வாழ வேண்டும் என்றால் இன்னொருவன் இறந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைமையைத்தான் இந்த செய்தி எடுத்து காட்டுகின்றது. எவ்வாறு கீழ்த்தரமான முறையில் நடத்தப்பட்ட அந்த முறையை பார்த்தீங்கன்னா சத்தியமாக வெட்கமாக இருக்கின்றது. உலகம் வளர்ச்சியடைந்து இன்று எங்கோ போய் கொண்டிருக்கின்ற நிலையில் படித்தவர்கள் என்று சொல்லி மிக அதிகாரங்களில் இருக்கின்றவர்கள் இவ்வாறான தவறுகளை செய்கின்ற பொழுது இவர்களை தட்டி கேட்பது யார்? வெக்கி தலை குனியக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கின்றது. ஒரு நாடு போர் மூலமாக போர் சூழ்ந்திருக்கின்றது. அந்த நாட்டை இன்னொரு அயல் நாடு ஆக்கிரமித்திருக்கின்றது. அந்த நாட்டினுடைய மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு போரிலே அந்த நாடு இருக்கின்றது. அந்த நாடு தனக்கு உதவி தேவை என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டிடம் கேட்டுக்கின்ற பொழுது இங்கே உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்றவரிடம் இப்படி தான் கேட்பார்கள். அதாவது இப்பொழுது நான் இதை செய்கின்றேன், நீ இதை செய் என்ற ஒரு பேரம் பேசுகின்ற தன்மை அந்த நிலைமையை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மக்கள் அங்கு உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலையோடு நீ ஒரு சமாதானத்தோடு நீ செய்திருந்தால் நிச்சயமாக போற்றியிருப்பார்கள் அந்த நாட்டை. உண்மையிலேயே எல்லாருக்கும் உதாரணமாக இருக்கின்ற இந்த அமெரிக்காவினுடைய செயல்பாடு இப்பொழுது இந்த ஜனாதிபதியினுடைய இந்த செயல்பாடு அமெரிக்காவை வெக்கி தலை குனிய நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. இன்று சமூக ஊடகங்களிலே இன்று மிகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த செய்தி தான் இது முக்கிய செய்தியாக இருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய ஜனாதிபதிக்கு மிகவும் ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கின்றது அவருக்கு. ஆகவே இதில் ஒன்றை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவினுடைய தற்போதைய இந்த செயல்பாடு என்பது எந்த ஒரு சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு வெட்கமான விஷயம் என்பதுதான் உண்மையிலே தெளிவாக புரிகின்றது. இங்கே அதாவது இதே நிலைமை தான் எங்களுக்கு நடந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்பொழுது தமிழர்களுக்கு எதுவுமே இல்லை, தமிழர்களிடம் எதுவுமே இல்லை, தமிழர்கள் ஒரு பிரயோசனம் இல்லை, தேவையற்றவர்களாகிவிட்டோம் தமிழர்கள். அப்போ எங்களை பாதுகாப்பதற்கு யாரும் முன்வரவில்லை. காரணம் எங்களிடம் இருந்தது என்ன? பிரிவினைவாதமும் போட்டியும் பொறாமையும் தான் எங்களிடம் இருந்தது. ஆகவே அதனால் எங்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பது எங்களை அழித்து முடித்து விட்டார்கள். அது அதே போன்றுதான் இவ் இப்பொழுது ukraine நாட்டுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் ஒரு எங்களுக்கு ukraine நாடு செய்தது மிகப்பெரிய சாதனை ஒன்றுமில்லை. நாங்கள் பட்டியல் போட்டு சொல்லலாம், அவர்களுடைய விமானங்கள் என்ன எங்களுக்கு செய்தது என்றெல்லாம் நாங்கள் சொல்லலாம். ஆனால் நாங்கள் அதை கதைக்க வரவில்லை. நாங்கள் அதாவது சமூகத்தோடு ஒரு எல்லா சமூகங்களோடும் ஒத்து ஒத்துமையாக வாழ வேண்டும். எல்லோரும் நீயும் வாழு நானும் வாழு என்ற ஒரு கொள்கையோடு தான் வாழ வேண்டும் நிச்சயமாக. அது அதற்காக இன்னொருவன் இறந்துதான் இன்னொருவன் வாழ வேண்டும் என்ற நிலைமைக்கு போகக்கூடாது. அதைத்தான் நான் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த அமெரிக்காவுடைய இந்த செயல்பாடு என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதே போன்று அமெரிக்காவுடைய ஜனாதிபதியினுடைய இந்த செயல்பாடு ஒரு சமுதாயம் வெக்கி தலைகுனியக்கூடிய நிலைமைக்கு தள்ளியிருக்கின்றது என்பதனை நான் இதிலே மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இவ்வாறான செயல்பாடுகள் இது ஒரு மனித சமுதாயத்திற்கு ஏற்றது அல்ல என்பதனையும் இந்த நேரத்தில் நான் தெளிவாக புரி புரிந்து கொள்ள வேண்டும். நாங்களும் என்னென்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்துக்கு ஏற்றதானது ஒன்று அல்ல. ஆகவே அமெரிக்காவினுடைய இன்றைய இந்த நிலைப்பாடு இதிலே மாற்றம் பெற வேண்டும். நிச்சயமாக உக்ரைனுக்கு மிகவும் எல்லா நாடுகளும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் இதிலே முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. சரி நேயர்களே, இந்த செய்தியோடு நான் உங்களிடம் வந்து விடைபெறுகின்றேன். விவரமான செய்திகளை அறிய தொடர்ந்தும் நமது யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.